வணக்கம். நாம் சப்பாத்தி செய்யறதுக்கு ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நாம் பிசைஞ்சிக்கலாம். நல்லா கை வச்சு கையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக நல்லா கை வச்சு நல்லா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஒரேடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா அடித்து பிசைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா நாம் பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தர தரன்னுலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அழுத்தினா நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி அது நல்லா நம்ம இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது கிரேவி செய்யிருந்தால் கிரேவி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு இப்போ என் பொண்ணு தான் உருட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஒரு உருண்டை எடுத்து அதை நம்ம உள்ளங்கையில் வச்சு அப்படியே நம்ம நல்லா உருட்டிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி அது சின்ன நல்லா பால்ஸ் பால்ஸாக எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அந்த மாவில் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த உருண்டையை எடுத்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது இன்னொரு உருண்டை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு வந்தால் போதும். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லாயிருக்கும். இது போல் நல்லா நம்ம எல்லா மாவையும் உருட்டிட்டு இப்போ பார்த்தோன்னா இந்த உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து உதிரி மாவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து கட்டையில் தூவிட்டு அதில் வந்து அந்த உருண்டையை நல்லா பெரட்டிக்கலாம். முன் பக்கமும் பின் பக்கமும் பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாவும் தேய்க்கக்கூடாது சப்பாத்திக்கு, ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்படி இருந்தால் சப்பாத்தி நல்லா வந்து உப்பி வரும். பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து இன்னைக்கு தான் தேய்க்கிறா. அவளால் முடிஞ்ச அளவுக்கு அவள் தேய்ச்சி கொடுக்குறா. பொம்பளை பிள்ளைங்க வந்து வேலை செய்யும்போது அவங்க என்ன ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது என்ன எப்படி செஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேலையை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்போ தான் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்வாங்க. அது மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி என் பொண்ணை வந்து செய்யறதுக்கு சரி நீ செய் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். அவளும் ரொம்ப ஆர்வமாக பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நான் உருட்டி தரேம்மா உங்களுக்குன்னு சொல்லிட்டு உருட்டிகிட்டு இருக்கா. இது போல் நல்லா நாம் சப்பாத்தி கட்டையில் வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு வர அளவுக்கு உருட்டி, உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பு வரலன்னு சொன்னால் இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குதுல்ல, அதை கூட நம்ம வந்து அந்த சப்பாத்தியை உருட்டிட்டு அது மேலே வச்சு அழுத்தணும்னு சொன்னால் ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். ஆனால் அது அப்படிலாம் தேவையில்லை, நாங்கள் வந்து இப்படியே போட்டு சாப்பிட்டுக்குவோம். இது போல் நல்லா நாம் உருட்டிக்கணும். ஃபஸ்ட்டில் எப்பவுமே ரவுண்ட் ஷேப்பு வராது, கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே ரவுண்ட் ஷேப்பு வரும். நல்லா நாம் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த சப்பாத்தியை மாவை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு பரட்டி போட்டுக்கலாம்.
பரட்டி போட்டு நல்லா தோசை பரட்டி வச்சு நல்லா அந்த ஓரத்தில் எல்லாத்துலையும் நல்லா அமுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வருது பாருங்க. நல்லா அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வருது நல்லா. இது வந்து அது எங்கள் பாப்பா உருட்டுனதுனால ஓரளவுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு. இப்போ நான் செஞ்சேன்னா சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே புசு புசுன்னு உப்பி சூப்பராக வரும். ரொம்ப நல்லா வந்திருக்கு சப்பாத்தி. இது போல் நீங்கள் செய்யுங்க. எனக்கு எப்போவுமே சப்பாத்தி செய்யும்போது ஜோதிகா மேம் ஞாபகம் தான் வரும். நான் செஞ்சால் பூரி எப்போவும் புஸ்ஸுன்னு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ஒரு படத்தில். நான் சப்பாத்தி செய்யும்போது பூரி செய்யும்போது அதை நினச்சிக்கிட்டு தான் செய்வேன். இப்போ இந்த சப்பாத்திக்கு நமக்கு காம்பினேஷனாக சிக்கன் கிரேவி வச்சுருக்கோம். இந்த சிக்கன் கிரேவியோட வீடியோவும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்து வீடியோ போட்டாக்கா பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரொம்ப லாங்காக போகும். அதனால் நான் தனித்தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.